வணக்கம் வியூவர்ஸ். ஸ்ரீமத் பாகவதம் ஸ்ரீமதி கீதா வீரராகவன் எளிய தமிழில் எழுதிய ஸ்ரீமத் பாகவதம் பகுதி 164 காண்போமா? குருகுலத்தில் தன் தோழர்களுக்கு பிரகலாதன் உபதேசம். பிரகலாத மகாராஜன் கூறினார், அறிவுள்ள ஒவ்வொருவனும் தன்னுடைய வாழ்நாளின் இளமை பருவத்திலிருந்தே பகவானின் பக்தி தொண்டில் ஈடுபடுத்திக் கொள்ள வேண்டும். கிடைத்தற்கரிய இந்த மனித பிறவியை வீணாக்காதீர்கள். பகவான் நமக்கு மிகவும் பிரியமானவன். அனைத்து ஜீவராசிகளுக்குள்ளேயும் ஏன் நமக்குள்ளேயும் பரமாத்மாவாக இருப்பவன், நம்மை ஆளுமை செய்பவன், சிறந்த நண்பனும் அவனே. அப்படிப்பட்ட பகவானை நாம் உறுதியாக பற்றி கொள்ள வேண்டும். இந்த உலகத்தில் கஷ்டங்கள் தானாகவே நம்மை தேடி வருகின்றன. அதற்கு காரணம் நம்முடைய கர்ம பலன்களே. அதுபோலவே இந்த பௌதீக சுகங்களும் தேடிச் செல்லாவிட்டாலும் தானாகவே வந்து அடையும். அதனால் சுகத்திற்காக கடுமையாக உழைக்கவும் அல்லது துக்கத்திற்காக போராடவும் நேரத்தை விரயம் செய்ய வேண்டாம். பரமபுருஷன் பகவானை நாடிச் செல்லுங்கள். அவனுடன் உறவை புதுப்பித்துக் கொள்ளுங்கள். ஆன்மீக உலகை சென்று அடைவதே நம்முடைய கடமையாகும். ஒருவனது உடல் உறுதியாகவும் ஆரோக்கியமாகவும் இருக்கும் பொழுதுதான் வாழ்வின் உயர்ந்த லட்சியத்தை சென்று அடைய முடியும். நல்லதையும் கெட்டதையும் பகுத்து அறியும் சாமர்த்தியமுடைய ஒருவன் இளமையிலேயே ஆன்மீகத்தை நாடிச் செல்ல வேண்டும், முதுமையில் அல்ல. ஒவ்வொரு மனிதனுக்கும் பகவானால் கொடுக்கப்பட்ட ஆயுட்காலம் 100 வயது ஆகும். வாழ்வின் பாதி நாட்கள் உறக்கத்திலேயே சென்று விடுகிறது. இதையேதான் தொண்டரடி பொடி ஆழ்வாரும் வேத நூல் பிராயம் 100 மனிசர்தாம் புகுவரேலும் பாதியும் உறங்கிப் போகும், நின்றதில் பதினையாண்டு பேதை பாலகனதாகும், பிணி பசி மூப்பு துன்பம் ஆதலால் பிறவி வேண்டேன் அரங்கமா நகருளானே என்கிறார் திருமாலை பாசுரத்தில். 50 வயது உறக்கத்திலேயே முடிந்து விடுகிறது. குழந்தை பருவத்திலேயே 10 வருடங்களும், பிள்ளை பிராயத்தில் விளையாட்டில் 10 வருடங்களும், முதுமையில் தன்னுடைய இயலாமையால் பௌதீகச் செயலை கூட செய்ய முடியாமல் 20 வருடங்களையும் கழித்து விடுகிறான். அப்படி 70 வருடங்கள் வீணாக்கப்படுகின்றன. மீதி இருக்கும் நாட்களில் குடும்ப பற்றுதலினால் கழிக்கப்படுகின்றது. இப்படி பக்தி தொண்டே இல்லாமல் வாழ்நாள் வீணாகின்றது. குடும்பத்தின் மீது அதிக பாசமுடையவனால் வெகு விரைவில் அவர்களுடைய சகவாசத்தை விட முடியாது. அதனால் மனிதன் பாழும் கிணற்றுக்குள் தவறி விழுந்து விடுகிறான். தகுந்த ஆன்மீக குருவின் மூலம் ஆன்மீக உபதேசம் பெற வேண்டும். அவரால் அளிக்கப்படும் பக்தி என்னும் உறுதியான கயிற்றினால் பாழும் கிணற்றிலிருந்து விரைவில் வெளிவரலாம். என் பிரிய நண்பர்களே, அசுர புத்திரர்களே, ஒவ்வொரு மனிதனும் நான் யார், என் வாழ்வின் லட்சியம் என்ன என்பதனை உணர்ந்து செயல்பட வேண்டும். மக்கள் தங்கள் தேவைகளை பூர்த்தி செய்வதிலேயே ஈடுபட்டு உள்ளனர். விலங்குகளைப் போல் அறியாமையில் உழன்று கொண்டு ஆன்மீகத்தை போதிக்காத கல்வி பயனற்றதாகும். எப்படி ஒரு பட்டுப்பூச்சி அதனாலேயே நெய்யப்படும் கூட்டினுள் சிக்கிக் கொள்கிறதோ அதுபோலவே மனிதனும் தன்னுடைய சொந்த கர்ம வினையில் சிக்கிக் கொள்கிறான். குறிப்பிட்ட காலத்திற்கு மேல் குடும்ப வாழ்வை துறந்து வர்ணாசிரம தர்மத்தை பின்பற்ற வேண்டும் என்று பிரகலாத மகாராஜன் எடுத்து கூறினார். ஸ்ரீமத் பாகவதம். பிரகலாத உவாச்ச ததோ விதூராத் பரிஹிருத்ய தைத்யா தைத்யேஷு சங்கம் விஷயாத்மகேஷு உபேத நாராயணம் ஆதிதேவம் சமுக்த சங்கைர் இஷிதோ பவர்கஹ. அன்பு தோழர்களே, அசுர புத்திரர்களே, பரமபுருஷ பகவானை பற்றிய அறிவு இல்லாத எவரும் பௌதீக பந்தத்திலிருந்து விடுவித்துக் கொண்டதில்லை. எனவே நீங்கள் அசுர புத்திரர்களாக இருந்தாலும் இத்தகைய நபர்களிடமிருந்து விலகி பகவான் ஸ்ரீமன் நாராயணனை தஞ்சமடையுங்கள். அவன் உங்களுக்கு வழிகாட்டுவான். அசுரர்களின் சகவாசத்தை விட்டுவிட்டு பக்தர்களின் சகவாசத்தை நாட வேண்டும். ஸ்ரீமன் நாராயணன் நம் அனைவருக்கும் தந்தையாவார். நீங்கள் உங்களுடைய அசுர சுபாவத்தை விட்டுவிட்டு பக்தி தொண்டு செய்வதன் மூலம் அனைவருக்கும் நண்பராக முடியும். ஸ்ரீமன் நாராயணனின் தாமரை பாதங்களை சரணடைவதே சிறந்ததாகும். பிரகலாதனின் உபதேசம். பகவான் ஸ்ரீமன் நாராயணனுடன் நம்முடைய உறவை உயிர்ப்பித்துக் கொள்வதே ஒருவனுடைய கடமையாகும். இந்த மனித பிறவியின் உண்மையான பயனை அடைய விரும்பினால் பகவானுடைய புனித நாமத்தை ஜபம் செய்ய வேண்டும். பரமபுருஷரும் அழிவற்றவருமான பகவான் ஸ்ரீமன் நாராயணன் தாவரங்களை போன்ற ஜீவராசிகளிலிருந்து முதன் முதலாக படைக்கப்பட்ட ஜீவராசியான பிரம்மா வரையுள்ள பல்வேறு உயிரினங்களுக்குள்ளும் இருக்கிறார். பகவான் ஒருவரே என்றாலும் எங்கும் வியாபித்திருக்கிறார். அவர் எல்லா காரணங்களுக்கும் மூல காரணமாவார். அனைத்து ஜீவராசிகளின் இதயத்திலும் சாட்சியாக உள்ள உன்னத பரமாத்மாவாகவும் இருக்கிறார். பகவான் பரம சச்சிதானந்தமாக உணரப்படுகிறார். நாஸ்திகர்களுக்கு அவர் இல்லாதவராக காணப்படுகிறார். அசுர புத்திரர்களாகிய எனது நண்பர்களே, பரமபுருஷ பகவானை திருப்தியடையும் வகையில் செயல்படுங்கள். தேவர்கள் என்றால் பகைவர்கள், அசுரர்களே நண்பர்கள் என்ற பகைமையையும் இன்பம் துன்பம் போன்ற இருமையையும் நீக்கிவிடுங்கள். அனைத்து ஜீவராசிகளிடத்தும் கருணை காட்டி அவர்களுடைய நண்பராகுங்கள். பகவான் ஸ்ரீமன் நாராயணனின் நாமமே மிகவும் உயர்ந்ததாகும். பக்தி தொண்டே தலை சிறந்ததாகும். பகவானின் தாமரை பாதங்களில் சரணடைவதே மிகவும் உயர்ந்ததாகும். பிரகலாத மகாராஜாவின் பக்தி தொண்டின் உன்னத நிலையை எடுத்து கூறுகிறது பகவத்கீதை. மாம்சயோ அவ்யபிசாரேண பக்தி யோகேன சேவதே சகுணான் சமதீத்யைதான் பிரம்ம பூயாய கல்பதே. பூரண பக்தி தொண்டில் ஈடுபடுபவனும் எந்த சூழ்நிலையிலும் இழிநிலையை அடையாதவனுமாக ஒருவன் உடனடியாக ஜட இயற்கையின் மூன்று குணங்களை கடந்து பிரம்மனின் நிலைக்கு வருகிறான். பகவானின் பக்தி தொண்டில் முழுமையாக ஈடுபட்டுள்ள ஒருவன் உடனே பிரம்மபூத நிலை எனப்படும் உன்னத நிலைக்கு உயர்த்தப்படுகிறான். அனைத்து ஜீவராசிகளுக்கும் நண்பரும் பரம புருஷனாகிய ஸ்ரீமன் நாராயணன் முன்பு இந்த உன்னதமான ஞானத்தை நாரத மகரிஷிக்கு எடுத்துரைத்தார். நாரதரை போன்ற ஒரு மகரிஷியின் கருணையின்றி இந்த ஞானத்தை புரிந்து கொள்வது மிக கடினம். நாரத சீட பரம்பரையை தஞ்சமடைந்துள்ள அனைவராலும் ரகசியமான இந்த அறிவை புரிந்து கொள்ள முடியும். பகவத்கீதை. சர்வதர்மான் பரித்யஜ்ய மாமேகம் சரணம் விரஜ அகம் த்வாம் சர்வ பாபேப்யோ மோட்சயிஷ்யாமி மா சுஷக. எல்லாவித தர்மங்களையும் துறந்து என்னிடம் மட்டும் சரணடைவாயாக. உன்னை எல்லா விதமான பாவ விளைவுகளிலிருந்தும் நான் காப்பாற்றுகிறேன், பயப்படாதே. பகவானே சரணமடைய வேண்டும். இந்த சரணாகதி தத்துவம் இங்கே கூறப்பட்டுள்ளது. இந்த அறிவு மிகவும் அந்தரங்கமானதாகும். இது பகவானுக்கும் நமக்கும் இடையே உள்ளதாகும். பிரகலாத மகாராஜன் தொடர்ந்து கூறினார், எப்பொழுதும் பக்தி தொண்டில் ஈடுபட்டுள்ள நாரத மகரிஷியிடமிருந்து இந்த அறிவை நான் பெற்றேன். பாகவத தர்மம் எனப்படும் இந்த அறிவு விஞ்ஞானபூர்வமானதாகும். இது நியாயத்தையும் தத்துவத்தையும் ஆதாரமாக கொண்டதும் பௌதீக களங்கங்களிலிருந்து விடுபட்டதுமாகும். பிரகலாதன் கூறியவற்றை கேட்டுக்கொண்டிருந்த அசுரபுத்திரர்கள் பதிலளித்தனர். அன்புள்ள பிரகலாதா, நீயோ நாங்களோ சுக்கராச்சாரியாரின் புத்திரர்களான சண்டனையும் அமர்க்கனையும் தவிர வேறு எந்த ஆசானையோ அல்லது ஆன்மீக குருவையோ அறிய மாட்டோம். நாம் வயதில் சிறியவர்கள், அவர்களோ நம்மை அடக்கி ஆள்பவர்கள். அரண்மனைக்குள்ளேயே இருக்கும் உனக்கு ஒரு மகானுடன் சகவாசம் கொள்வது மிகவும் கடினமாயிற்றே. நாரத மகரிஷியிடமிருந்து கேட்கும் வாய்ப்பு நீ எப்படி பெற்றாய் என்பதை விளக்கி கூற வேண்டும். எங்களுடைய சந்தேகங்களை தீர்த்து வைப்பாயாக என்று அன்புடன் கேட்டனர். கர்ப்பத்தில் பிரகலாதன் கற்றது. நாரத மகரிஷி கூறினார், பிரகலாத மகாராஜன் அசுர குடும்பத்தில் பிறந்தவராக இருந்தாலும் மிக சிறந்த பக்தராக விளங்கினார். தமது பள்ளி தோழர்களாகிய அசுர புத்திரர்களினால் இவ்வாறு கேள்விகள் கேட்கப்பட அவர் என்னால் பேசப்பட்ட வார்த்தைகளை நினைத்து பின்வருமாறு அவர்களிடம் கூறினார். பிரகலாத மகாராஜன் கூறினார், எனது தந்தையான இரணியகசிபு கடும் தவங்களை செய்வதற்காக மந்தராச்சல மலைக்கு சென்ற பொழுது அவர் இல்லாத நேரத்தில் இந்திரன் முதலான தேவர்கள் அனைத்து அசுரர்களையும் போரில் ஜெயித்துவிட வேண்டும் என்ற முயற்சியை மேற்கொண்டனர். தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் யுத்தம் நடந்தது. அசுரர்களின் பெருந்தலைவர்கள் ஒருவர் பின் ஒருவராக கொல்லப்பட்டனர். தேவர்களின் இந்த சக்தியினை கண்ட அசுரர்கள் எல்லா திசைகளிலும் சிதறியோட ஆரம்பித்தனர். தங்களுடைய உயிரை காப்பாற்றிக் கொள்வதற்காக தங்கள் வீடுகள், மனைவி, குழந்தைகள் மற்றும் அனைத்து பொருட்களையும் விட்டுவிட்டு தப்பித்தால் போதும் என்று ஓட்டம் எடுத்தனர். வெற்றி பெற்ற தேவர்கள் அசுர வேந்தனான இரணியகசிபுவின் அரண்மனையை கைப்பற்றினர். அங்கு அனைத்தையும் அழித்தனர். அதன் பிறகு தேவலோகத்து அதிபதியான இந்திரன் அரசியான என் தாயை சிறைப்பிடித்தார். யாரும் எதிர்பார்க்காத சமயத்தில் நாரத மகரிஷி அங்கு வர அவளுடைய நிலையினை கண்டார். நாரத முனிவர் கூறினார், தேவராஜனே இந்திரா, இவள் குற்றமற்றவள். இவளை இரக்கமின்றி இவ்வாறு நீ கவர்ந்து செல்வது மிகவும் தவறாகும். பெருமையுடையவனே, பதிவிரதையான இவள் வேறொருவனுடைய மனைவியாவாள். இவ்வாறு இரக்கமின்றி நீ இவளை கவர்ந்து செல்வது நியாயமன்று. உடனே இவளை நீ விட்டுவிட வேண்டும். மேலும் இவள் கர்ப்பவதி ஆவாள். இந்த நிலையில் இவளை கடத்திச் செல்வது பெரிய பாவமாகும். நாரத மகரிஷியால் எடுத்து கூறப்பட்ட இந்த அறிவுரையை இந்திரன் ஏற்றுக்கொண்டானா என்பதனை ஸ்ரீமத் பாகவதம் பகுதி 165 காண்போமா? நன்றி, வணக்கம்.